சிரிப்பு ஏன் சிரிப்பு சொல்றாருன்னா, இறைவன் சிரித்து என்ன பண்ணாருங்க? முப்புறத்தை எரித்தார்.
எரித்தார்.
ஆணவம் கன்மம் மாயை. ஏன்னா ஆணவம் அதிகமா இருந்தா நம்ம இடத்துல என்ன வரும் நல்லா நினைச்சு பாருங்க. ஏன் இறைவன் சிரிச்சான்னு தெரியும். ஆணவம் அதிகமா இருந்தா என்ன வரும் நம்ம இடத்துல? ஒரு திமிரான சிரிப்பு வரும்.
ம்.
என்ன வரும்? திமிரான ஒரு சிரிப்பு நம்ம இடத்துல இருக்கும்.
சிரிப்பு.
இதெல்லாம் செய்ய மாட்டானா, இதெல்லாம் நானே செய்வேன், இவன் செய்யறானா அப்படின்னு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா?
அந்த மாரி சொன்னாங்க.
ஏளனமா சிரிச்சிருக்கிறோமா? அது மாதிரி அதை ஆணவத்தை பார்த்து இறைவன் ஏளனமா சிரிச்சதுதான் அது. உன்னைய அடிக்கிறதுக்கு வேற நான் தேரடி ஏறி வரணுமா அப்படின்னு பார்த்து சிரிச்சாரு. மூன்று புறமும் எரிஞ்சு பஸ்மம் ஆயிடுச்சு.
எரிஞ்சு போச்சு.
சரிங்களா? அதுதான் எப்படி நீ இருக்கிறியோ அப்படியே இறைவன் உன்னை ஆட்கொள்வான்.
ம்.
ஆணவம் அதிகமாயிடுச்சுன்னா நம்ம இடத்துல அந்த ஒரு திமிரான சிரிப்பு இருக்கும், ஏளனமான சிரிப்பு இருக்கும். அதனால தான் இறைவன் என்ன பண்ணா, அந்த ஆணவத்தை சிரித்தே எரித்தார்.
ம்.